வெள்ளிக்கிழமை மார்னிங் நேட்டிவ் ரீச் ஆயாச்சு. நேட்டிவ் ரீச் ஆன உடனே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஹாப்பி. அதுவும் எங்கள் வண்டி, இந்த வண்டியில் ஆயிரம் மெமரிஸ் எங்களுக்கு மறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். த்ரூ இப்போ தான் எழுந்தான். எழுந்த உடனே திரு திருன்னு முழிக்கிற இதனோட இடம் புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலி வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. வீட்டுக்கு ரீச் ஆன உடனே முதல் வேலை த்ரூக்கு பாலாத்தி கொடுத்தோம். எங்கள் வீட்லேயே மாடு இருக்கனால அவனுக்கு மாட்டுப்பால் தான் கொடுத்தோம். சென்னைக்கெலாம் போயிட்டா வெறும் பாக்கெட் பால் மட்டும்தான். டெய்லியும் பாக்கெட் பால் கொடுத்துட்டு இன்றைக்கி மாட்டுப்பால் குடிக்கிறான். ஆடி பதினெட்டு அன்றைக்கி ஒரு பிரார்த்தனை இருந்துச்சு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு அமாவாசை வரனால வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டோம். அதனால வேண்டுதலுக்கு இருந்த சாவலை வெள்ளிக்கிழமையே அறுத்தாச்சு. சிக்கன் குழம்பு சமைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஜீரகம், சோம்புலேருந்து எல்லா செலவையும் மாமியார் வறுத்து செக்கில் தான் அரைச்சி எடுத்தாங்க. செக்கில் வைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி அவங்களோட சமையல் தான். என்ன தான் நம்மளும் சமைச்சாலும் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கைப்பக்குவம். அவங்களோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் அவங்க சமையல் டேஸ்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். செலவெல்லாம் அரைச்சி எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார்ட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் நேரத்துலேயே சமையல்லாம் பண்ணியாச்சு. எப்பயும் போல தான் எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் இட்லி செஞ்சுட்டு ஹஸ்பண்டுக்கும் மாமனாருக்கும் சாப்பாடு தான் செஞ்சோம். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டும் மாமனாரும் சிக்கன் குழம்புனாவே சாப்பாடு தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நானும் எங்கள் மாமியாரும் ஒரு நேரம் இட்லி வச்சுப்போம், ஒரு நேரம் சாதம் சாப்பிட்டுப்போம். ஈவினிங் போல் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிருந்தோம். ஆடி மாதன்றனால சக்கரை பொங்கலும் கூழும் வச்சு சாமி கும்பிடுவோம். சென்னையில் த்ருவ் தனியாகவே இருந்துட்டு இங்கே வந்து இவ்வளோ க்ரௌடை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இங்கே இருக்கிற எல்லாருமே எங்கள் சொந்தக்காரவங்க அப்படின்றனால துருவை பார்த்துட்டு எல்லாரும் வந்து மாறி மாறி தூக்கிக்கிட்டே இருந்தாங்க. சென்னையில் இருக்கப்ப நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் துருவை மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருப்போம். பட் இங்கே வந்த உடனே ஒரு ஒருத்தரும் மாறி மாறி தூக்குறப்போ அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தான் துருவுக்கு சக்கரை பொங்கல் ஊட்டினேன். வீட்டுக்கு வந்தது துருவ அடம் பிடிச்சிட்டான் மறுபடியும் கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பேர் இவனை தூக்குனது அவனுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு போல். அவனுக்கு ஊட்டி முடிச்சுட்டு நான் தோசை மட்டும் சுட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். தோசைக்கே மார்னிங் வச்சிருந்த சிக்கன் குழம்பே தான் வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி மூணு நேரமுமே நாட்டுக்கோழி குழம்பு தான் எங்களுக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே துருவ அழுக ஆரம்பிச்சிட்டான், தூக்கம் வருதுன்னு. சரின்னு கொண்டாந்து பெட்டில் விட்டால் வாலில் ஒட்டி இருக்க ஸ்டிக்கரை பார்த்துட்டு எக்ஸைட் ஆகி தாண்ட ஆரம்பிச்சிட்டான். இதை நான் அவன் டூ மந்த்தாக இருக்கிறப்ப ஒட்டியிருந்தேன். அப்போ எதுவும் சரியாக பார்க்கல. லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட அவனுக்கு அவ்வளோக்கா விவரம் தெரியல. இப்போ வந்துட்டு அந்த ஸ்டிக்கர் கூட ரொம்ப நேரம் விளையாண்டுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கே டயர்டாயிருச்சு போல், டயர்டில் தூங்கிட்டான்.